வணக்கம். GK அஸ்ட்ரோவின் இன்று காலை 6 மணி நேரப்படி இன்றைய பஞ்சாங்கம். இன்றைய தேதி ஜனவரி 7, 2026. இன்றைய கிழமை புதன். இந்நாளிற்கான ராசி சிம்மம். இந்நாளிற்கான நட்சத்திரம் பூரம் இரண்டாம் பாதம். இன்றைய திதி பஞ்சமி. இன்றைய யோகம் ஆயுஷ்மான். இன்றைய கரணம் கௌலவம். இன்றைய ராசி மகரம். ராசிக்கு சந்திராஷ்டம ராசியாகும். சிம்மம் ராசியின் இன்றைய திதி சூன்ய ராசிகள் மிதுனம், கன்னி. பூரம் நட்சத்திரங்களில் செய்யும் சுப காரியங்கள். ஆயுத பிரயோகம் செய்ய, கிரக பார்வை. நீவாத்தி செய்ய அம்பாள் தரிசனம், சித்திரம் எழுத, மாடு வாங்க, சூளை பிரிக்க. இன்று காலை 6 மணி நேரப்படி திருப்பூர் திருக்கணித முறைப்படி கிரகநிலை தேதி ஜனவரி 7, 2026. இன்றைய கிழமை புதன். சூரியன் தனுசில் இருக்கிறது மற்றும் பூராடம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. சந்திரன் சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் மகம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. செவ்வாய் தனுசில் இருக்கிறது மற்றும் பூராடம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. புதன் தனுசில் இருக்கிறது மற்றும் பூராடம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. குரு மிதுனத்தில் இருக்கிறது மற்றும் புனர்பூசம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. சுக்கிரன் தனுசில் இருக்கிறது மற்றும் பூராடம் மூன்றாம் பாதத்தில் இருக்கிறது. சனி மீனத்தில் இருக்கிறது மற்றும் பூரட்டாதி நான்காம் பாதத்தில் இருக்கிறது. ராகு கும்பத்தில் இருக்கிறது மற்றும் சதயம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. கேது சிம்மத்தில் இருக்கிறது மற்றும் பூரம் இரண்டாம் பாதத்தில் இருக்கிறது. லக்னம் தனுசில் இருக்கிறது மற்றும் மூலம் நான்காம் பாதத்தில் இருக்கிறது. மாந்தி கடகத்தில் இருக்கிறது மற்றும் பூசம் முதலாம் பாதத்தில் இருக்கிறது. இன்றைய நாள் ராசி பலன். மேஷ ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு அச்சம் என்று குறிப்பிடப்பட்டிருந்தால் அதை மனதில் கொண்டு அதிகமாக யோசிக்க வேண்டாம். எதிர்காலம் குறித்த ஐயம், வேலை அல்லது பணம் சார்ந்த பிரச்சனைகள், உறவுகளில் சில சங்கடங்கள் போன்றவை உங்களை அச்சப்படுத்தலாம். ஆனால் இந்த சூழல்களில் நிதானமாக சிந்தித்து செயல்படுவது அவசியம். ரிஷப ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு நட்சத்திரத்திற்கு இன்று மிகவும் அதிர்ஷ்டமான நாள். எந்த காரியத்தை தொடங்கினாலும் வெற்றி நிச்சயம். பொருள் லாபமும் குடும்ப சந்தோஷமும் உண்டாகும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். எதிரிகள் தொல்லை தருவது குறையும். பயணங்கள் லாபகரமாக அமையும். மிதுன ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு எதையும் சாதிப்பதற்கான உத்வேகம் மற்றும் உறுதியுடன் காலை துவங்கி உங்கள் இலக்குகளை நோக்கிய பயணத்தில் வெற்றி பெறுவீர்கள். சமூக நிகழ்வுகளில் கலந்து கொள்வதன் மூலம் புதிய நபர்களை சந்தித்து உங்கள் தொழில் துறையில் முன்னேற்றம் காண்பீர்கள். குடும்பத்தினர் மற்றும் நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். இது உங்கள் மன உறுதியை மேம்படுத்தும். கடக ராசி நேயர்களை, இன்றைய நாள் உங்களுக்கு பழக்கமான செயல்களை தவிர்க்க மற்றும் புதிய செயல்களை எடுத்துக்காட்டுவதற்கு சிறந்த நேரமாகிறது.
உங்கள் தொழில் மற்றும் பகுப்பாய்வுக்கு உத்தியை நீங்கள் காண்பிக்க முடியும். புதிய கட்டுப்பாடுகளை பார்க்க விரும்பும் நேரமாகிறது. ஆனால் சலனம் நிலையில் காரணங்கள் மற்றும் சந்தர்ப்பங்கள் மாறுபடும் என்பதை கவனிக்கவும். சிம்ம ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு மனதில் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதற்கான ஆர்வம் தோன்றும். இதுவரை கவனம் செலுத்தாத துறைகளில் ஆர்வம் காட்டி அவற்றை பற்றி ஆழமாக கற்க முயற்சிப்பீர்கள். இதன் மூலம் புதிய திறமைகளை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் கிடைக்கும். கன்னி ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு இன்று அதிகமாக சிரமப்பட வேண்டாம். குடும்பத்தில் நிறைய வேலை இருக்கும். துலாம் ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு எதையும் சாதிப்பதற்கான உத்வேகம் அதிகரித்து எதிர்வரும் சவால்களை துணிச்சலுடன் எதிர்கொள்ளும் மன வலிமை கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் சாதகமாக இருப்பதாக தெரிகிறது. உடல் நலம், மனநலம் இரண்டிலும் எந்தவித தடங்கலும் இல்லாமல் நல்ல பலன்களை அனுபவிப்பீர்கள். எதையும் துணிந்து செயல்படுத்துவதற்கு ஏற்ற நாள். தனுசு ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு நிறைவு அடைய உதவும் நடப்புகள் ஏற்படும். பழக்கமான சில காரியங்களை மீட்க மற்றும் நிலையை உயர்த்துவதற்கு நல்ல நாள் ஆகும். உங்கள் பணம், உடல் ஆரோக்கியம் மற்றும் சந்தேகங்களை பற்றிய பிரச்சினைகள் தீர்க்க சந்தேகங்களை உள்ளடக்கின்றன. நிறைவின் அடிப்படையில் புதிய செயல்களை தொடங்குவதற்கு நல்ல நேரமாகிறது. நிறைவு நிலையில் காரணங்கள் மற்றும் சந்தர்ப்பங்கள் மாறுபடும் என்பதை கவனிக்கவும். மகர ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு இரக்க குணம் அதிகரித்து பிறருக்கு உதவி செய்யும் மனப்பான்மை பலப்படும். இந்த நேரத்தில் சமூக சேவையில் ஈடுபடுவது உங்களுக்கு நிறைவை தரும். இன்றைய நாள் சந்திராஷ்டம நாளாகும். இன்றைய நாள் புதிய முயற்சிகள் தவிர்ப்பது நல்லது. கவனமாக இருக்க வேண்டிய நாள். பயணங்கள் மேற்கொள்ளாம் இருப்பது சிறப்பு. கும்ப ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு கடின உழைப்பிற்கும் விடாமுயற்சிக்கும் அதிர்ஷ்டம் துணை புரிந்து நீங்கள் எதிர்பார்த்து காத்திருந்த வெற்றி உங்கள் கரங்களை வந்தடையும். மீன ராசி நேயர்களை இன்றைய நாள் உங்களுக்கு சமூகத்தில் மதிப்பும் புகழும் உயரும். தொழில் துறையில் சிறப்பான முன்னேற்றம் காணப்படும். குடும்பத்திலும் நண்பர்களிடமும் மகிழ்ச்சியும் ஆதரவும் கிடைக்கும்.